யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இராவணனின் சுவடுகள் தொடரில் நாம் அடுத்து காண இருப்பது சஞ்சீவனி மலை பற்றியதாகும். இது குருநாகல் நகரிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் வடக்கே அமைந்துள்ள ஹிரிப்பிட்டிய கிராமத்தில் அமைந்துள்ளது. சஞ்சீவனி மலையில் தான் மருத்துவ குணம் கொண்ட காடுகள் காணப்படுகின்றன. இராவணனின் படையுடனான போரின் போது இராமன் மற்றும் லக்ஷ்மணன் ஆகிய இருவரும் சக்தி வாய்ந்த அம்புகளால் பலத்த காயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது சஞ்சீவி மலையில் இருந்த மரஞ்செடிகளை கொண்டுதான் அவர்கள் காப்பாற்றப்பட்டதாக இராவணன் பற்றிய ஆய்வு நூலில் கூறப்படுகின்றது. இராமாயண காவியத்தில் இராமனை காப்பாற்ற மூலிகைகளை எடுத்து வருமாறு ஹனுமான் சுக்ரீவரால் அனுப்பப்பட்டார். அந்த உயிர்காக்கும் மூலிகையை தன்னால் தனியாக அடையாளம் காண முடியாததால் அனுமன் இமயமலை முழுவதையும் இலங்கைக்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இமயமலையின் சில பகுதிகள் இலங்கையில் ஐந்து இடங்களில் விழுந்ததாகவும் அதில் ஒன்றுதான் இந்த சஞ்சீவனி மலை என்றும் கூறுகின்றார்கள். சிங்களத்தில் இதை டோலுகந்தா மலை எனவும் தமிழில் இதை சஞ்சீவனி மலை எனவும் அழைக்கின்றார்கள். இந்த மலையை நோக்கி ஏறுவது மிகவும் கடினமானது. எனினும் அதற்கு மலையேறும் திறன் தேவையில்லை. சாதாரண நடைபயணம் மேற்கொள்பவர்களின் வேகத்திற்கு அங்குமிங்கும் ஓய்வு எடுத்தால் மேலே செல்ல ஒன்றரை முதல் இரண்டு மணி நேரமும் கீழே திரும்புவதற்கு ஒன்று முதல் ஒன்றரை மணி நேரமும் போதுமானதாக இருக்கும். ஏனெனில் இது ஒரு நீண்ட மலைத்தொடராகும். இதில் பார்ப்பதற்கு மிக அதிக விடயங்கள் காணப்படுகின்றன. வனத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இந்த மலை உள்ளது. மலை ஏறுவதற்கு சிறப்பு அனுமதி பெற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் டோலுகந்த விகாரையின் தேரரிடமும் அனுமதி பெற வேண்டும். மலைக்கு செல்வது மிதமான அளவில் கடினமானது. வயதானவர்கள் மற்றும் குழந்தைகளை இங்கு அழைத்துச் செல்வதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இவ்விடத்தில் பயணிப்போருக்கு பாம்புகள், காட்டுப்பன்றிகள் மற்றும் குளவிகளினால் ஆபத்து நேரிடலாம் என்பதால் அவதானமாக இருப்பது அவசியம். இராவணன் குறித்த இத்தொடரில் மேலும் விவரங்களை அறிய Thuraitv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.